Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வீடு காலி பண்ணி போகும்போது துணிகளெல்லாம் வந்து எப்படி பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கான வீடியோ தான் இது. சிஸ்டர் ரொம்ப சாரி, நீங்கள் வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து கேட்டீங்க, ரெண்டு மூணு தடவை கூட மெசேஜ் அனுப்புனீங்க. சாரி, நான் வந்து திருப்பதி போயிட்டேன், அதனால எனக்கு இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. உங்களுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ வந்து அவசர அவசரமாக எடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து லேட்டாக போஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப சாரி சிஸ்டர். நம்ம இந்த மாதிரி பட்டு சாரீஸ் எல்லாம் வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னு வைங்களேன், அது வந்து நம்ம ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம், ஏதாவது ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதை வந்து நம்ம டைட்டாக ஃபோல்ட் பண்ணி மூட்டை மாதிரி கட்டி எடுத்துகிட்டு போனால் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து கிட் பேக்லேயோ இல்லை சூட் கேஸ்லேயோ வச்சு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லியாக நம்ம கல்யாண சாரீ கொஞ்சம் பணம் கொடுத்து ஜாஸ்தி பணம் கொடுத்து வாங்கியிருப்போம்ல, ப்ளவுஸ் எல்லாம் வந்து ஹெவி ஒர்க் பண்ணியிருப்போம், அந்த மாதிரி இருக்கிறது மட்டும் நம்ம வந்து ஒரு சூட்கேஸில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். மித்தபடி இருக்கிறதெல்லாம் நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து இந்த மாதிரி மூட்டை மாதிரி கட்டலாம். வாங்க அந்த மூட்டை எப்படி கட்டலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பெட்ஷீட் இருக்குது பாருங்கள், பெட்டுக்கு மேலே வந்து விரிப்போம்ல பெட் கிளாத்து, அந்த கிளாத் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்மளோட டாப்ஸு, நம்ம சாரீஸு, நைட்டி, ஃபேண்ட்டு அது எல்லாமே வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நல்லா சுருட்டின மாதிரி வச்சுக்கலாம். ஃபேண்ட்டெல்லாம் நல்லா சுருட்டி வச்சுக்கலாம். சாரீஸ் எல்லாம் வந்து எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சின்னதாக மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது நிறைய துணிகள் வந்து நம்ம வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஒரே மூட்டையில் கூட நம்ம எல்லா துணியும் வைக்க முடியும். நம்ம சின்ன சின்னதாக ஃபோல்ட் பண்ணி சுருட்டின மாதிரி வச்சோம் அப்படின்னா நிறைய துணி வைக்கலாம். சூட்கேஸில் வைக்கும் போதுமே நம்ம சுருட்டி சுருட்டி வச்சோம், நல்லா மடிச்சுட்டு அதை வந்து நல்லா சுருட்டிடணும். நல்லா உருட்டின மாதிரி வச்சோம் அப்படின்னா நிறைய துணிகள் வச்சு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஈஸியாகவும் இருக்கும். நிறைய மூட்டை மூட்டையாக நம்ம கட்ட வேண்டியதில்லை. ஒரே மூட்டையில் வந்து எல்லா துணியும் வச்சு கட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். நான் சாரியும் வச்சுருக்கேன் கீழே, அதையும் வந்து நல்லா சின்னதாக வந்து சுருட்டி நான் வச்சுருக்கேன். இது பாருங்கள் எப்படி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் கார்னரில் இந்த பக்கம் கார்னர்லேயும் ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கணும். ஒரு ரெண்டு மூணு முடிச்சு நல்லா டைட்டாக போட்டோம் அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிறது வந்து வெளியில் வராது. நான் கொஞ்சமாக தான் துணி வச்சுருக்கேன், இன்னும் கூட நிறைய துணி கூட வைக்கலாம். இந்த மாதிரி இந்த பக்கம் ரெண்டு சைடு இருக்குது பாருங்கள், நாலு கார்னரையும் நம்ம கிராஸாக க முடிச்சு போட்டுக்கணும். நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு முடிச்சு வந்து நம்ம போட்டுக்கலாம், நல்லா கழுண்டாமல் இருக்கும். நல்லா முடிச்சு போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து இருக்குது பாருங்கள், அதையும் நம்ம முடிச்சு போட்டோம் அப்படின்னா தூக்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கையிலே தூக்கிக்கலாம், இல்லைன்னா தோலில் கூட நம்ம தூக்கி போட்டு எடுத்துகிட்டு போகலாம். அந்த சிஸ்டர் வந்து இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி தூக்கிட்டு போகிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. சிஸ்டர் இந்த பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி நீங்கள் கட்டி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து தூக்கிட்டு போயிடலாம். இந்த மூட்டை மட்டும் இல்லாமல் நம்ம பட்டு சாரீஸு அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கிராண்டாக வச்சுருப்போம்ல, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் கூட நம்ம போட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு கடையிலே கிடைக்கிது. அதெல்லாம் கூட இந்த பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். நான் வந்து இதில் நைட்டிஸு சும்மா நான் வீட்டில் வச்சுருக்கேன், அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து இதில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். நான் எப்போவுமே வந்து என்னோடய பட்டு சாரீஸ் எல்லாம் வந்து ரொம்ப நாளாக நம்ம கட்டாமல் வச்சுருப்போம்ல, நம்ம கல்யாண சாரீஸ் அதெல்லாம் வந்து நான் இதில் தான் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கடையில் கிடைக்கிது, அது கூட கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் கூட வாங்கி இதில் அப்படியே போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பீரோவில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா கசஞ்சிட்டே இருக்கும்ல, அதனால இதில் போட்டு வச்சுருவேன் நான். இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இது அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் அப்படியெல்லாம் கூட கிடைக்கிது, நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ப்ளவுசஸ் எல்லாம் கூட இதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ப்ளவுசஸ் வந்து களைஞ்சு போகாது, நம்ம தேட வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதுவும் ஈஸியாக இருக்குங்க தூக்கிட்டு போகிறதுக்கு, ட்ராவலிங்க்கெல்லாம் வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்து வைக்கும்போது இந்த மாதிரி நீட்டாக நம்ம மடித்து வச்சு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அங்கே போய் பீரோவில் எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம மூட்டை கட்டும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபேண்ட்டு தனியாக, ஷால் தனியாக, குழந்தைகளோட ட்ரெஸ் தனியாக அந்த மாதிரி நம்ம பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே போய் நம்ம தேட வேண்டியதில்லை. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணோமா உள்ளே எடுத்து வச்சோமா அப்படின்னு இருக்கும். ஏன்னா இங்கே ஒரு வேலை அங்கே ஒரு வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வீடு காலி பண்ணும்போது இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம செப்பரேட்டாக நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கிட் பேக்கில் கூட நம்மளோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வீடு காலி பண்ணும்போது பெட்ஷீட் தலகாணி எடுத்து வைக்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. பெட்ஷீட் தலகாணியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று வச்சு ஒரு ரோப் மாதிரி வச்சு நம்ம கட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தலகாணியெல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுட்டு அதை வந்து மூடுற மாதிரி ஒரு பெட்ஷீட்டை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி மூடுற மாதிரி மூடி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ரோப் வச்சு நம்ம டைட்டாக வந்து கட் பண்ணி கட்டிட்டோம் அப்படின்னா அந்த தலகாணி வந்து கீழே விழுகாது. நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வீடு காலி பண்ணும்போது இந்த மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு போவேன். ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி கிட் பேக்லலாம் வச்சுக்குவேன். தலகாணி பெட்ஷீட்டெல்லாம் வந்து ஒரு ரூப்பில் கட்டி எடுத்துகிட்டு போவேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யாராவது வீடு காலி பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக வந்து நான் இந்த வீடியோ இது பண்ணதே வந்து ஒரு சிஸ்டருக்கு வேண்டி தான். கேரளாலேருந்து அவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, ப்ளீஸ் எனக்கு இதை அனுப்புங்க, பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் சிஸ்டர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.